Assalamu alaikum wa Rahmatullahi wa barakathahu. Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் paavamanippu கோருவதில் தலைசிறந்த dua தான் பார்க்க போகிறோம். இந்த துவாவை பகலில் ஓதிவிட்டு பகல்லே மரணித்து விட்டார்கள் என்றால் அவர்கள் சொர்க்கவாசி ஆவார்கள். இரவில் ஓதிவிட்டு இரவிலேயே மரணித்து விட்டார்கள் என்றால் அவர்களும் சொர்க்கவாசியாக ஆவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்போ வாங்க அது என்ன துவா அப்படின்னு பார்ப்போம். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹா இல்லா அன்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மஸ்தௌது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூலக பினிமதிக அலையி வ அபூலக பிதன்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூபு இல்லா அன்த. இதுதான் அந்த துவா. இந்த துவாவை பகல்லையும் இரவுலையும் தினமும் ஓதிட்டு வாங்க இன்ஷா allah. இந்த துவாவோட பொருள் என்னென்னா, இறைவா, நீயே என் எஜமான், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. என்னை நீயே படைத்தாய், நான் உனது அடிமை. உனது உடன்படிக்கையின்படியும் வாக்குறுதியின்படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். நான் செய்த தீமையை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ எனக்கு செய்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீள்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக. உன்னை தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Assalamu alaikum wa Rahmatullahi wa barakathahu.